ஏப்பா தொழிலாளர்களே, ஏடாப்பா நீங்கள் அப்படியே ஆமாம் எழிலகம் முன்னால் அப்படியே வந்து அப்படியே என்னமோ இதெல்லாம் பிடிச்சி நிற்கிறீங்க. அது வேறு. ஆமாம், அண்ணா அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி அவர்கள் வேறு அதை அப்படியே ரசிச்சுன்னு இருக்கிறாங்க. உங்களுக்கு அரசு விடுமுறை இல்லைப்பா, நீங்கள் கொத்தடிமைகள், உழைப்பாளிகள். அரசு விடுமுறை யாருக்கு? தொழிலாளர் லஞ்சம் வாங்குவான் பார், கழுத மேய்ச்சால கவர்மெண்ட்டில் மெய், ஆ கழுத மேய்ச்சாலும் கவர்மெண்ட்டில் மெய், கா காசு இருந்தாலும் கவர்மெண்ட் போடும். ஏன் எவ்வளோ அதை குமுதம் பத்திரிக்கை படிப்பான், கல்கண்டு போகிறோம், ரெண்டு மணி நேரம் தான் வேலை செய்வான். Two hours only two hours, eight மணி நேரம் ஆறு மணி நேரம் தூங்குவான். லஞ்சம், ஊழல், பெஞ்சு கடியில் காசு, ஆ திருட்டு, ராஸ்கல். ஆமாம், மக்களை மக்களை கொள்ளை அடித்து கொள்ளை அடித்து வாழக்கூடிய அரசு ஊழியர் அவன் மூஞ்சி மகர கட்டியும் சனியனுங்க வர இப்போ பேரிடரில் சாக போகிறானுங்க. இன்றைக்கி லீவு. அவங்க நேற்று நல்லா சரக்கு வாங்கி வச்சுருப்பானுங்க. அப்பாவே கிரேடு கிரேடாக கொடுத்துருப்பாரு. பாவம் ஏழைகள், உழைப்பாளிகள். ஆ ஆமாம், நூற்றி ஐம்பது ரூபா சரக்கு இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா வாங்கி கொடுத்து எங்கெல்லாம் குச்சி குச்சி வாந்தி எடுத்து செத்துன்னு இருக்கிறானோ. கவர்மெண்ட்டாடா இது? கவர்மெண்ட் இதுக்கு வேறு அரசு விடுமுறையாம், உழைப்பாளர் தினமா. இந்த இந்த பேப்பரில் ஒரு பக்கத்தில் இது எவ்வளோன்னு கூட நியூஸ் இல்லை. இவங்கெல்லாம் அழிஞ்சாதான்டா நீங்கள் உண்மையான தொழிலாளர்கள். இவங்க அழியாத வரைக்கும் நீங்கள் கொத்தடிமைகள் தான்.